வணக்கங்க. நம்ம டில்லர் எடுத்துகிட்டு போய் இப்போ உழவு ஓட்ட போகிறோங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தென்னம்பழம் வச்சுருந்தோம்ல, அதுக்கு வட்டப்பாத்தி போட போயிட்டுருக்கோம். சரி, டில்லர் எடுத்து ரொம்ப நாள் ஆகி போச்சுங்க. சரின்னு வந்து டில்லரை பார்த்தோம். அன்னைக்கு உழவு ஓட்டிகிட்டு வந்து நிறுத்தினது அப்படியே நிற்கிது. சரி, இது கலப்பை கத்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே சைடு தான் மாட்டியிருக்கோம். இது மண் அணைக்கிற கத்தி. மண் அணைக்கிற கத்தியில் இது பார்த்தீங்கன்னா மூணு கத்தி ஆறு கத்தி மட்டும் நம்மளுக்கு இந்த மாதிரி பெரிய கத்தி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு அப்படியே இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த சைடெல்லாம் சின்ன கத்தி போட்டுக்கலாம். இந்த சைடு ஆறு கத்தி பெரிய கத்தி போட்டிங்கன்னா நம்ம மண் நல்லா எடுத்து வீசும். அதனால் நம்ம ஆறு சைடு மட்டும் பெரிய கத்தி போட்டிருக்கோம். இனி வண்டியை ஸ்டார்ட் பண்ணி கிளம்ப வேண்டியதானுங்க. இந்த வெயிட்டு போடணுங்க பின்னாடி. வெயிட் இல்லாமல் ஓட்டி பார்க்கலான்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கு. பார்த்தீங்கன்னா எல்லாமே நியூட்ரலில் இருக்குது, ஃபஸ்ட்டு கீழே இருக்குது. வண்டி மூவ் ஆகுது. ஓகே, டீசலு இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணி கிளம்பணும்னா கரெக்டாக இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா கிணத்துவழி வந்துட்டோம். அப்படி வந்து கீழே இறக்கி அந்த வாழைக்காடை ஓட்டணும். வாங்க போகலாம். ஏற்ற ஏறிக்கலாங்க. இறக்க ஏறும் பொழுது மட்டும் நம்ம லோவில் லோவில் போட்டு ரிவேர்ஸில் இறங்கணும். இது வந்து ரொம்ப டேஞ்சரு. ஃப்ரண்ட்டில் இறங்குனா நான் வந்து ரிவேர்ஸில் இறங்கணும். இறக்கமெல்லாம் இப்படியே ஃப்ரண்ட்டில் இறங்கினோம்னா அப்படியே தூக்கி வீசிடும். ஆனால் லோ ஃபஸ்ட்டு போட்டு காலை வச்சு இப்படி நின்றுட்டிங்கன்னா அப்படியே மெதுவாக இறங்கும். ஃபுல் வெயிட்டு பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கும் டில்லரில். அதனால் நான் வந்து இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இறங்கணும். வேறு என்னன்னா தான் நம்மளுக்கு கொஞ்சம் போகும். இல்லைன்னு வச்சுக்கலாம், டக்குன்னு தலையை குத்துச்சுன்னா தூக்கி வீசிடும் நம்மளைய. லோ தேர்டு போட்டு மூவ் பண்ணிக்கலாங்க. இறக்கம், அதனால் முடிஞ்ச அளவுக்கு கால் இங்கேயே தான் இருக்கணும். இல்லைன்னா வண்டி கிளச்செல்லாம் பிடிக்கக்கூடாது. இறக்கத்தில் கிளச்சு பிடிச்சிங்கன்னா குடு குடுன்னு ஓடிடும்.
வண்டியை கொண்டு வந்து நிறுத்தியாச்சு. அதை இந்த நேரம் தான் வாய்க்கால் போடணுங்க. அதனால் இந்த வாய்க்கால் போட்டுட்டு கடைசியாக எப்படி தண்ணி விடலாம் என்னங்கிறத பார்த்துக்கலாங்க. பூரா வாழை வெட்டாகி கொஞ்சம் நல்லாவே மல்ச் பண்ணி விட்ருக்குற. அப்படியே பின்னாடி ரோட்டரியில் சுற்றிருமா என்னென்னு தெரில. வாங்க அந்த மாட்டுக்கண் பாருங்க. ஐயோ எருமைக்கண் இப்படி சுற்றி நிற்கிதே. போச்சு, கொஞ்சம் அவுத்து கட்டலாங்க. அவுத்து கட்டவே இல்லை. ஒரு கடை அவுத்து கட்டினா மேய்ங்க வெய்ய வரக்குள்ள. ஜா நகர் சுற்றி வச்சுக்கிறது இல்லைங்க. சுற்றி இருந்தால் என்ன பண்ணுறாங்க இல்லைங்களா, யாராவது வந்தால் எடுத்துகிட்டு போயிடுறாங்க அழுங்காப்புல. பக்கத்தால கொஞ்சம் வீடுகள்லாம் நிறையா ஆயிடுது. அதனால் சுற்றி வச்சுருந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இந்த கல் தான் வச்சுக்கிறது மாதிரி. இந்த கல் கொட்டி கொட்டி ஒரு இன்ச்சு உள்ளேயே போயிடுச்சு ஓட்டை. நாலா பக்கம் கொட்டி நல்லா கருங்கல் பாருங்க எப்படி ஆயிருக்குன்னு. அதே ஒரு கடை மூணே ஒவ்வொரு கடையை அவுத்து கட்டிட்டோம்னா நம்ம ஓட்டுறதுக்குள்ள ஒரு மே மேய்ஞ்சிருங்க. இதே மேயாமல் நிற்கணும்னு பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் சாணி குப்பை கொட்டி இருக்கிற, அதனால அதை வாசத்துக்கு அது மேய மாட்டேங்குது. நல்ல மேவுக்கு எங்கேயும் ஓட்டு. ஓஸ் எடுத்து ஓரமாக ஏரியில் ஓட்டிருந்தேன். அதை எப்படி சுற்றி எங்கே ஓட்டு வச்சுக்குன்னு வருங்க. ஓ இது கீழே ஓட்டம் வருது மேலேயும். ஒத்த கட்டுறல கட்டல பா. ஓ என்ன டான்ஸ் ஆடுற, வா கட்டுறவா, கொஞ்சம் மேவு இருக்குது வா.
நம்மால் பாருங்கள், ஓட்டி முடிச்சோடனே பூரா சருவு சிக்கிடுச்சு. இதுக்கு மேலே ஓட்டினோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த கார்னர் பேரிங் உடச்சி போடும். அது நம்மளுக்கு வேண்டாம், இந்த வேலை நம்மளுக்கு தேவையில்லாத வேலை. பாருங்க எப்படி சுற்றி நிற்குதுன்னு. இதுக்கு மேலே ஓட்டினோம்னா செயின் சைடும் பேரிங் உடச்சி போடும். அதனால் ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்கு ஒரு பத்து நிமிஷம் ஓட்டலாம். எனக்கு ஓட்டி முடிச்சாச்சு. இந்த ஓரத்தில் ஓட்ட முடியாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இந்த கட்டை இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரவுண்டு கொஞ்சம் பெரிய ரவுண்டாக வருது. நான் கூட ஓரளவுக்கு சின்ன ரவுண்டாக வரும் ஓகே அப்படின்னு பார்த்தேன். பெரிய மரத்துக்கு இது கரெக்டு, சின்ன மரத்துக்கு இது கொஞ்சம் பெரிய ரவுண்டாக தெரியுது நம்மளுக்கு. ரெண்டு மரம் வச்சுருக்கங்காட்டி ஏதோ ஒரு மரத்தில் டயர் விட்டோம்னாலும் வீணாக போயிருங்க. அதனால் வெளி சைடுலேருந்து வெட்டி உள்ளே போடுற மாதிரி ஒரு வர போட்டுவிட்டோம். இதுவும் ரொம்ப அகலமாக போகுது. அதனால் இது நம்மளுக்கு சூட்டபிள் ஆகலை. அந்த ஓரத்தில் போட முடியாதுங்க. ஏன்னா சறுக்கல், பொலி சறுக்கல், டில்லர் உருண்டு ஓடி இருக்கு கீழே போடையில். அதுவும் இல்லாமல் கல், ஏகப்பட்ட கல் ஊற்று முட வைக்க வச்சுருக்குறாங்க. அதனால் இப்போதைக்கு இந்த வேலை தான் செய்ய முடிஞ்சுது. இது பார்த்திங்கன்னா மம்முட்டி வேலை அளவுக்கு நேரம் இழுத்துடுச்சு. கொஞ்சம் ரிஸ்க்குங்களேன், வாழைத்தப்பை வந்து சுற்றிக்குது. அதனால் வீடியோ இதெல்லாம் முழுசாக எடுக்க முடியலைங்க. அந்த ஒரே ஒரு கண்ணுக்கு போடுறது மட்டும்தான் எடுத்தோம். இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பக்கம் இருந்து வெட்டி போட்டாச்சு. தண்ணி இந்த சொட்டு நீர்லேருந்து திருவி விட்டோம்னா அப்படியே இது வெளியே வந்து இந்த ஒரு ஏழு கண்ணுக்கு பாயிற மாதிரி பிளான் பண்ணியிருக்குதுங்க. இந்த மூங்கில வந்து ரிமூவ் பண்ணுங்க, அது ஒரு நாள் வீடியோ போடுறேங்க.